சட்டமைய உறவுகளுக்கு வணக்கங்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த TATTOO சம்மந்தமான ஒரு விஷயத்தை பார்க்குறதா சொல்லியிருந்தோம். அதாவது நீங்கள் வந்து இப்போ ஒரு கவர்மெண்ட் ஜாபுக்கு போகிறீங்க அப்படின்னா இந்தியன் ஆர்மி, அதுக்கப்புறம் வந்து இந்தியன் ஏர்ஃபோர்ஸ், அதுக்கப்புறம் வந்து இந்தியன் கோஸ்டல் கார்டு, அதுக்கப்புறம் இந்தியன் நேவி, இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா டேட்டூஸுக்குன்னு சொல்லிட்டு தனியாக வந்து பாலிசி இருக்குது. அதுக்கு ஏற்றது போல தான் வந்து ரெக்ரூட்மெண்ட் சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க உங்களை செக் பண்ணி தான் அதுக்கப்புறம் தான் வந்து உங்களை ரெக்ரூட்மெண்ட்டுக்கு அலோவ் பண்ணுவாங்க. இந்தியன் ஆர்மியை வந்து பொறுத்தளவு இந்தியன் ஆர்மி, அப்புறம் Indian coastal guard, Indian air force, இது மாதிரியான ஒரு ஃபோர்ஸுக்கு வந்து டிஃபென்ஸ் ஃபோர்ஸுக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் TATTOO வந்து பதிக்கிறதுக்கான இடம் வந்து இந்த பேக் சைடு ஆஃப் பாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த கேப்குள்ளே நீங்கள் வந்து உங்களோட TATTOO வந்து பதிச்சிக்கலாம். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு சின்ன சைஸாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு இடம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபோராமோட பேக் சைடு இன்னர் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதிலிருந்து இதுக்குள்ளே உங்களோட TATTOO வந்து நீங்கள் பதிச்சிக்கலாம். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட சிம்பிள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரிலீஜியஸ் சிம்பிள், அதுக்கப்புறம் வந்து இது மாதிரியான விஷயங்கள் தான் இருக்கணும். அதுக்கப்புறம் உங்களோட டியர் ஒன்னோட பேர் இருந்தால் வந்து அலோவ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு யாராவது வந்து அப்யூஸ் பண்ணுற மாதிரியோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது ஒரு அஃபென்சிவான வேர்டு இதெல்லாம் இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களை வந்து ஆர்மியோ அல்லது இந்த மாதிரி எந்த ஒரு ஃபோர்ஸ்லையும் அலோவ் பண்ண மாட்டாங்க. TATTOO போடுறதுக்கான ஒரு ரூல் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதுதான். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற போல் அவங்களோட அந்த TATTOO பாலிசி வந்து மாறும். இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சின்ன சைஸில் தான் போட்டு இருக்கணும். இதை தாண்டி கண்டிப்பாக வெளியே போச்சு அப்படின்னா, இதுக்குள்ளே வந்து வெளியே TATTOO ஒரு வேளை போச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து ரெக்ரூட்மெண்ட்லேருந்து உங்களை வெளியே அனுப்பிச்சிருவாங்க. இதுதான் வந்து TATTOO போடுறதுக்கான ரூல்ஸ். அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு கவர்மெண்ட் ஜாப் போகிறதா இருந்தாலும் அவங்களுக்குன்னு இருக்க அந்த TATTOO பாலிசியை பொறுத்து தான். இப்போ வந்து IBPS, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற ஜாப்ஸ் எல்லாம் வந்து இப்போ கிளரிக்கல் இது மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து டேட்டூஸ் அவங்க பார்க்கறது கிடையாது. ஒருவேளை அவங்க டேட்டூஸ் வந்து உடம்புல இருக்குது அப்படின்றத பார்த்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இதுக்குள்ளே இருக்கணும் அல்லது இதுக்குள்ளே இருக்கணும். இதை தாண்டி வேறு எங்கே இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் வந்து not allowed for equipment. இதில் வந்து இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒருவேளை அந்த நபர் வந்து ஒரு ட்ரைபல் கம்யூனிட்டியை சார்ந்தவராக இருந்து அவங்களுக்கு வந்து அவங்க கஷ்டமாக அல்லது வந்து ஒரு ட்ரெடிஷனாக வந்து டேட்டூஸ் போடுறதை வந்து ஃபாலோ பண்ணிட்டு வராங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு சில ஃபார்ம்ஸ்லாம் ஃபில் பண்ணி கொடுத்து அவங்க வந்து இந்த ரெக்ரூட்மெண்ட் உள்ள அலோவ் பண்ணலாம். அதுதான் வந்து law. இதை தவிர்த்து கண்டிப்பாக வேறு ஒரு சூழலில் வந்து உங்களால் கண்டிப்பாக ஒரு கவர்மெண்ட்டோட ரெக்ரூட்மெண்ட்டை உங்களால் ஃபுல்ஃபில் பண்ண முடியாது. கண்டிப்பாக வந்து உங்களை வந்து டிடைன் பண்ணி வெளியே அனுப்பிச்சிருவாங்க. இதுதான் வந்து law. வந்து உங்களோட ஆதரவை கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். சட்டமையத்தின் இந்த உறவுகளுக்கு நன்றிகள்.